எந்தெந்த எண்ணங்கள்லாம் உனக்கு உதயமாகுதோ அந்த எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் செயல்பாடுகள்.
சரி.
எண்ணம் தானே செயலாக மாறுது. இங்கே போகலான்னு நினச்சி எண்ணம் வந்ததுன்னா தான் வரப்போகிறேன், அப்போ செயல் ஆக போகுது.
ஆமா. ம்.
எல்லாத்துக்கும் பேஸ் மனிதனுடைய எண்ணமே. நல்லதுக்கும் தீமைக்கும் ரெண்டும் மனிதனுடைய எண்ணம் தான் செயலாக மாறிடும்.
சரி.
அந்த செயல் வந்து இவனுடைய எண்ணங்கள் எப்படி உதயமாச்சோ அதுக்கேற்ற மாதிரி நன்மையும் தீமையும் இவனுக்கு விளைய போகுது.
சரி.
அப்போது எண்ணம் தான் அடிப்படை. எண்ணத்துக்கு அடிப்படை இவன் உடலுக்குள்ள ஊறுற விந்துனுடைய செயல்பாடுகள், அதுதான் விதின்றது. அதுபடி தான் வாழ்க்கை அமையும். இப்போ ஒரு ஆள் நினைக்கிறான், நல்ல உழைப்பாளி, நல்ல அறிவாளி, நல்லா படித்தவன், ஆனால் பணக்காரனை வா ஆயிடணும்னு நினைக்கிறான், ஆகவே முடியல. ஒரு மந்திரி ஆகணும்னு நினைக்கிறான், ஆகவே முடியல. ஒன்றுமே இல்லாத சாராயம் வைத்திருந்தவன், சப்பி வைத்திருந்தவன் தான் மந்திரி ஆகி போகிறான் இல்லையா?
ஆமா.
இது என்ன காரணம்? இவ்வளோ பெரிய அறிவாளி வர முடியல இந்த நாட்டில், ஒன்றுமே தெரியாத திடீர்னு மந்திரி ஆகி போகிறான். என்ன காரணம்னா விதி வலிச்சு போய் வைக்குது அவன்
ஸோ அந்த விதிப்படி தான் எண்ணங்களே உருவாகுது.
வாழ். ஆமாம், அதுபடி தான் எண்ணங்கள் உதயமாகும். ஒருத்தனுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்துக்கு நம்ம என்ன செய்யலாம், எப்படி செய்தால் நல்லது, மக்களுக்கு என்ன பண்ணலாம், என்ன செய்தால் நம்மளால் வாழ வைக்க முடியும், இப்படியே சிந்திச்சுன்னு நிற்பான்.
ம்.
ஒரு சிலர் என்ன பண்ணுவான், நம்ம எப்படி சம்பாதிக்கிறது, எவனை ஏமாற்றலாம், எவனை கொள்ளடிக்கலாம், எப்படி கொள்ளடிக்கலாம், இப்படியே சிந்திச்சுன்னு நிற்பான். அப்போது எல்லாத்துக்கும் பேஸானது எண்ணம். எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி இவனுடைய செயல், செயலுக்கு ஏற்ற மாதிரி இவனுக்கு நன்மையும் தீமையும் நடக்குது.
சரி.
சொல்லுவா.
ஸோ எல்லாருக்கும் வாழ பணம் அவசியம் ஐயா.
ஆ
அந்த பணம் சம்பாதிக்க நல்ல வழியும் இருக்குது, தீய வழியும் இருக்குது.
சரி,
ஆனால் குறிக்கோள்னாவோ பணம் தான்.
ஆமாம்,
இப்படி அவசியத்துக்கு பணம் சம்பாதிக்கிறதுனால வினைகள் சேருமா?
ஆ சேரும். ஏன்னா உனக்குன்னு இறைவன் ஒரு உடலை கொடுத்துருக்குறான், உனக்குன்னு ஒரு பலத்தை கொடுத்துருக்குறான், உனக்குன்னு சில காலம் வரைக்கும் உழைக்கலான்னு ஒரு எண்ணங்கள் அமைச்சிருக்கிறான் உலகத்தில்.
ம். ம்.
அதுபடி வாழ்ந்தீன்னா உனக்கு பாவங்கள் கிடையாது. ஆனால் நீ குறுக்கு வழியில் போய் உன்னுடைய அறிவை பயன்படுத்தி தீய வழியில் பணத்தை சம்பாதிக்கலான்னா அந்த பணம் எப்படி வருதோ அதே மாதிரி பாவமும் அப்படியே வரும்.
ம்.
அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது.
ஸோ அது எப்படி நிர்ணயம் பண்ண முடியுமா ஐயா நம்மளால? இது நம்ம
பண்ணலாமே பண்ணலாமே. ஒரு நேரம் நம்ம சந்தோஷமாக இருப்போம். உலகத்துக்கு நன்மையே செய்யணுன்றவன் எப்பவும் சந்தோஷமாக இருப்பான்.
ம்.
உலகம் எப்பவும் நல்லா இருக்கணுன்றவன் எப்பவும் சந்தோஷமாக இருப்பான். உலகம் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, நான் சந்தோஷமாக இருக்கணும்னு வாழறவன் திடீர் திடீர்னு அவனுக்கு துக்கம் வந்துக்கினே இருக்கும்.
ம்.
அப்போவே தெரிஞ்சுக்கலாம் நம்மளுடைய செயல் சரியில்லை, நமக்கு இந்த மாதிரி வம்பு வம்பெல்லாம் வருது அப்படின்னு அவன் புரிஞ்சிக்கணும். ஆனால் புரிஞ்சிக்காம அவன் செய்ததே செய்யும்போது ஒரு நாள் அதிலேயே மாண்டு போவான். இப்போ ஒரு காமராஜர் இருந்தார்.
ம்.
அவர் காமராஜர் ஆட்சி போய் ஐம்பது அறுபது வருஷம் ஆகிப்போச்சு.
ஆமாம்.
இன்னும் காமராஜரை பற்றியே பேசின்னு இருக்குது நாடு, இந்தியாவையே பேசுது. இன்னைக்கு இருக்கிற பிரைம் மினிஸ்டர் கூட பேசுகிறாரு.
ஆமாம்.
தமிழ்நாட்டுக்கு வந்தால் காமராஜரை பற்றி பேசாமல் போக மாட்டார்.
ம்.
வடநாட்டில் இருக்கிற தலைவர்லாம் இந்தியா தமிழ்நாட்டுக்கு வந்தால் காமராஜரை பற்றி பேச மாட்டார். ஆனால் எவ்வளவோ தலைவர்கள் இருந்தாங்க, இருக்கிறாங்க, இருந்தாங்க.
ம்.
ஆனால் அவங்கள பற்றி பேசுறது இல்லை. ஏன் காமராஜரை பற்றி மட்டும் பேசுகிறான்? கெட்டவனுக்கு அந்த நேரம் புகழ் புகழ்ச்சி எல்லாம் நடக்கும்.
ம்.
ஆனால் பின்னாடி காலங்கள் அவன் நிற்க முடியாது. நல்லவனுக்கு அந்த நேரம் புகழ்ச்சி இருக்காது, புகழ் இருக்காது. ஆனால் அவனுடைய காலம் ஃபுல்லாக அவனை பற்றி வாழ்க்கையில் நின்று நிலச்சி நிற்பான் உலகத்தில். அதுதான் நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் உள்ள வித்தியாசம்.
சரிங்க. கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே பந்தம் எப்படி இருக்கணும் சாமி? பயத்தோட இருக்கணுமா, ஆராதிக்கணுமா, இல்லை நேசிக்கணுமா கடவுளை?
<laughs> கடவுள்கிட்ட போய் அப்பா கிட்ட போய் மரியாதையாக இருக்கணுமே தவிர பயந்து இருக்கக்கூடாது.
சரிங்க.
பயந்து இருந்தால் அது அப்பா இல்லை, அடிமை
சரிங்க.
இல்லையா? அதே மாதிரி கடவுள்கிட்ட பயந்து இருக்கக்கூடாது, அன்பாக இருக்கணும். கடவுள் தேடுறது மனிதனுடைய அன்பை தான் தேடுறான். அப்போது தெய்வம் அப்படின்றத நம்ம எப்படி நினைக்கணும்? பாவனை பக்தி அப்படின்னு ஒன்று இருக்குது, பக்தின்னு ஒன்று இருக்குது, பாவனை பக்தின்னு ஒன்று இருக்குது.
சரிங்க. ம். சரிங்க.
பக்தின்றது எப்படிப்பட்டதுன்னா, எல்லா சாமியும் கடவுள், அது நம்மளை விட உயர்ந்தது, அதை நம்ம வழிபடுறோம்.
ம். ம்.
இது ஒரு விதமான பக்தி.
சரி.
பாவனை பக்தி அப்படின்றத கடவுளை வந்து நமக்கு அப்பா மாதிரி ஆக்கி நினச்சிக்கிறது, கடவுளை வந்து நமக்கு அண்ணன் மாதிரி நினச்சிக்கிறது, கடவுளை வந்து நமக்கு அக்கா மாதிரி நினச்சிக்கிறது, கடவுளை வந்து நமக்கு பொண்டாட்டி மாதிரி நினச்சிக்கிறது, கடவுளை வந்து நமக்கு தாய் மாதிரி நினச்சிக்கிறது.
ம்.
இது பாவனை பக்தி. இந்த நினைப்புல வழிபடுறது.
சரி.
அது மாதிரி இறைவனை தனக்குள்ள இணைக்கணும், உறவை உண்டாக்கிக்கணும். கடவுளை தூரம் இருக்க வைக்கக்கூடாது.
சரி.
அது வந்து சாதாரண பக்தி, அது எல்லாரும் அப்படித்தான் பண்ணுவான்.
ம்.
ஆனால் ஞானத்தில் போகிறவன் அப்படி பண்ணக்கூடாது. ஞானத்தில் போகிறவன் பாவனை பக்திக்குள்ளே போயிடணும்.
சரிங்க.
இறைவனை தனக்குள்ளே இணைச்சிக்கணும். எங்கள் அண்ணன் அவர் இறைவன், என் தகப்பன் அவர், என் தாய் அது அப்படின்ற நினைவை பா பாவனை பக்தி பண்ண ஆரம்பிக்கணும். அதுதான் ஞானம்.
அப்படி இணைக்க முடியுமா ஐயா?
முடியும், முயற்சி தானேப்பா. முயற்சி செய்தால் முடியும். முயற்சி இல்லாமல் நம்ம ஏதோ ஆசிரமத்துக்கு வரோம், பௌர்ணமி ஒரு நாள் பேசிட்டு வீட்டுக்கு போனோன்னு எல்லாத்தையும் மறந்து போட்டு நம்ம பொண்டாட்டி புள்ளு குட்டி கூட்ட மகனார் நாத்திக்கின்னு இருந்தோம்னா பாவனை பக்தியும் வராது, சாதா பக்தியும் வராது.
சரிங்க.
உலகத்துல எல்லாமே கடவுள் படைப்பு தான் ஐயா.
ஆ
அப்போ புரட்டாசி மாசம் மட்டும் ஏன் பெருமாளை கும்பிடுறாங்க?
ஆ
கறி சாப்பிடக்கூடாதுன்னு கட்டாயமா இருக்கிறாங்க, அது கூட கட்டாயத்தோட இருக்கிறாங்க.
சரி, ஆடி மாதம் ஏன் கறி தான் போடணும் அம்பாளுக்குன்னு கே கேட்டுதா என்ன சாமி?
ஆ
சாமி எப்போது பேசியிருக்குதா?
அந்த மாதங்கள் ஏன் சா சாமிக்கு?
மாதங்கள் வந்து மார்கழின்றது வந்து மதி நிறைந்த நன்னாளுன்னா.
ஆமாங்க.
மார்கழி வந்து காலையில் நாலு மணிக்கெல்லாம் அந்த குளூரில் எழுந்து குளிச்சிட்டீங்கன்னா குளிர் தெரியாது. இந்த ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்கெல்லாம் பாரு, காலையில் நாலு மணிக்கு குளிச்சுடுவாங்க.
ம் ம்
குளிச்சுட்டே சொக்கா இல்லாத இருப்பாங்க. இந்த குளிக்காதவனை பார்த்தீங்கன்னா ரெயின் கோட் போட்டுன்னு வருவான் மேலே.
ஆமாம் ஆமாங்க.
ஏன்னா குளிச்சுட்டு அந்த குளிர் போயிடும். குளிச்சுட்டான்னா நல்ல சிந்தனை போகும், கடவுள் மேலே வழி போய் போயிடும்.
ம்
அப்போது அந்த மார்கழி மாதம்ன்றது மதி அறிவுக்கு வேலை கொடுக்குற மாசம்டா அதுன்னா.
ம்
அந்த குளிரில் நீ இந்த மாதிரியான செயல், ஏர்மாறான செயலை செய்யும்போது இயற்கையோடு ஒத்து வாழ்வ அப்படின்றதுக்காக வச்சிருக்கிறான் சாமி.
ம்
இந்த புரட்டாசி மாதம் ஏன் வச்சிருக்குது, அது என்ன பெருமாளுக்கு அப்படின்னா, பெருமாள் முருகர்லாம் கவுச்சி சாப்பிட மாட்டாங்க.
ம்
அம்பாள் மட்டும் எல்லாத்தையும் பிடிச்சி போட்டுருவாங்க. காவு மனுஷன் வச்சு இந்த கடவுள் அதெல்லாம் கேட்கல. அம்பாள் சொல்கிறா, டேய் நான் பெத்த புள்ள என்ன மாதிரியே நீ நனிடான்னு சொல்லுது.
ம் ம்
ஆனால் இவன் காட்டு மிராண்டி மாதிரி கண்டதை துண்ணுங்கிறான். அதுக்கு அம்பாளுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் இவன் வச்சுக்கணும், அம்பாளை கும்பிட்டா கறி சாப்பிடலாம், முருகனை சாப்பிட்டா துண்ணக்கூடாது, பெருமாளை சாப்பிட்டா துண்ணக்கூடாதுன்னு.
ம்
சரி, கண்டதை துண்ணு இவன் குடலை கெட்டு போய்க்குது.
ம்
அந்த புரட்டாசி மாதம் ஒரு மாதமாவது மெத்தமாக மிதமான உணவுகளை சாப்பிட்டு உடலை சீர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்றதுக்காக புரட்டாசி மாதம் வச்சுக்கிறத தவிர, புரட்டாசி மாதம் நீ கவுச்சு சாப்பிட்டா இருந்தால் கடவுளுக்கு ஒரு பயனும் கிடையாது, உனக்கு தான் பயன்.
ம் சரி.
சொல்லுப்பா.
பக்திக்கு இப்போ அடிப்படையா நீங்க சொன்ன மாதிரி பயம்தான் ஏன் இருக்கு? நிறைய பேர் பயந்து தான் பக்தி பண்றாங்க.
ஆ
கடவுளை நினைச்சா நல்லா இருப்போன்ற காரணத்துக்காக தான் கும்பிடுறாங்க சில பேர் இருக்காங்க. இது சரியா?
கடவுளை நினைச்சா நல்லா இருப்பான்னும் போது பயம் எப்படி வரும்? பயம் ஏன் வருது? இவன் தப்பு பண்ணிட்டு போய் கடவுளை கும்பிடும் போது பயம் வருது. தப்பு பண்ணாத போய் கடவுளை கும்பிட்றவனுக்கு பயமே வராது. கண்ணப்ப நாயனார் இருந்தார் தெரியுமா? கண்ணப்ப நாயனாருக்கு பேரு திண்ணன்னு பேரு.
சரிங்க.
அவர் வந்து ஆந்திராவில் இருந்தார்
சரிங்க.
இல்லையா?
ம்
அங்கே தானே இருந்தார், காலாஸ்ரீல இருந்தார்.
ஆமாங்க.
அவர் என்ன பண்றாரு, அவர் ஒரு வேடுவன். சிவபெருமானு கவுச்சு சாப்பிடாத கடவுள்.
ம்
ஆனால் அவருக்கு வந்து போய் பா வாழைப்பழம் கிழப்பழம் ஆப்பிள் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு கும்பிடுறதுக்கு வசதி கிடையாது அவர்.
சரிங்க.
அவர் வேட்டைக்கு போவார், ஏதாவது ஒரு பன்னி அடிப்பார், காட்டு பன்னி, அதை எத்தனை வந்து வைப்பார், சிவங்கிட்ட பூஜை பண்ணுவார், எத்தனை போய் விற்பார், சாப்பிடுவார்.
சரிங்க.
இதுதான் அவர் தொழில்.
ம்
ஆனால் சிவனுடைய கண்ணில் ரத்தம் வருது ஒரு கண்ணில்.
ம்
இவர் என்ன பண்ணணும்? பயம் இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? அவரு பயந்து ஓடி போயிருக்கணும். சிவனுடைய கண்ணிலே ரத்தம் வருது, அப்புறம் நம்ம கண்ணு என்ன ஆகுமோன்னு இல்லை, அதானே பயம்.
ம். ம். ஆமாங்க.
ஆனால் பயம் இல்லாமல் பக்தியாக மாறினதால அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு கண்ணை நோண்டி அந்த கண்ணில் ரத்தம் அந்த கண்ணில் வச்சுட்டாரு.
ம்.
இவருக்கு ஒரு கண் தாங்குது, சிவனுக்கும் ஒரு கண் தாங்குது. அப்போ இன்னொரு கண்ணில் ரத்தம் வருது.
ம்.
இன்னொரு கண்ணில் கண்ணை வைக்கணும்னா ஒரு அடையாளம் வேணும். இவர் காலை தூக்கி அதனுடைய கண்ணில் வச்சுக்கின்னு இன்னொரு கண்ணை நோண்டுறாரு.
ம்.
அப்போ இது பயம் இல்லை, இது பக்தி. அப்போ அவர் தவறு செய்யலை, அதனால பக்தி வந்தது. தவறு செய்துட்டு கோயிலுக்கு போகும்போது பயம் வருது. நான் ஊரில் ஏமாத்திட்டேன், ஆனால் போய் சாமி கும்பிட போய்க்கிறேன்.
ம்.
சாமி கிட்ட சொல்கிறேன், சாமி நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் சாமி, ஊர் ஊர் வம்பெல்லாம் வளர்த்துட்டேன், ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் ஏமாத்திட்டேன், என்னை கொஞ்சம் காப்பாற்று சாமி.
ம். ம்.
இது பயமுள்ள பக்தி.
நிறைய பேர் பங்கு கூட கொடுக்குறாங்க சாமி ஐயா.
ஆமாம், பின்ன அங்கே அங்கே திருடினது ஒரே ஆள் ஏற்றக்கூடாத, ஒரே ஆள் ஏற்றுனா பிரச்சனை இல்லை. அதனால கடவுள் கொஞ்சம் கொடுத்துட்டா நமக்கு தண்டனை குறையணும். ஆனால் கடவுள் நீ கொடுக்குறத வாங்குறது கிடையாது. எப்போன்னா தொட்டாரா அவருக்கு துட்டு தேவை கிடையாது. ஏன்னா அவர் சோறு துண்டுறது கிடையாது. மனுஷன் தான் சோறு துண்ணுவான், மிருகம் தான் மற்றதை துண்ணும். அதுக்கு தான் பசி இருக்கும். கடவுளுக்கு பசி கிடையாது.
ம்.
அதனால நீ கொடுக்குற பணமும் அவருக்கு தேவை கிடையாது, நீ போடுற பொருளும் அவருக்கு தேவை கிடையாது. அது எல்லாமே மனுஷனுக்கு தான் தேவைப்படுது சாமி.
ம்.
கடவுளுக்கு எதுவுமே தேவைப்படாது. ஏன்னா உலகமே கடவுள். நீ என்ன பங்கு அவருக்கு கொடுக்க முடியும்?
சரி.
இதை யோசிக்கல. கடவுள்மா இவர் வீட்டு வேலைக்கார மாதிரி இவர் பத்து ரூபா கொடுத்தா அவருக்கு சும்மா அப்படி இல்லை. உன் மனசை நீ பணம் கொடுக்கும்போது மனம் அன்பு உருவாக்கிக்கிறேன்னு அர்த்தம்.
ம்.
அதுக்காக பணம் கொடுக்குறோம் உண்டு. இப்போ நம்ம கோயிலுக்கு கூட நிறைய பேர் உதவி பண்ணுறாங்க.
ம். ம்.
இது வந்து ஒரு கோயில் வளரட்டும், வளர்ந்தா இந்த ஊருக்கு நல்லது அப்படின்றதுக்காக இங்கே வந்து கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் ஊரில் ஒரு கோடி கொள்ளை அடிச்சுட்டு ஒரு ஐம்பதாயிரத்து வந்து எங்கிட்ட கொடுத்தாங்கன்னா அது பயமுள்ள பக்தி.
ம்.
அது அது கொடுக்கறத விட சும்மா இருக்கலாம்.
ம். ம்.
எதை செய்தாலும் உன்னுடைய உழைப்புல செய்யும் போது அது புண்ணியத்தை தரும், அடுத்தவனுடைய உழைப்புல செய்யும் போது அது பாவத்தை தரும்.
சரி.
சொல்லுப்பா.
அது கடவுளுக்கு வேண்டுதல்கள் செய்கிறாங்க சாமி. அதே தான் இப்போ கேட்ட கேள்விதான். அழகு குத்திக்கிறாங்க, தீ மிதிக்கிறாங்க, இப்படி தன்னைத்தானே வருத்திக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க ஃபிசிக்கலாக, அதாவது உடம்பு ரீதியாக. இப்படி உடம்பு ரீதியாக கஷ்டப்படுறதுனால கடவுளை பார்க்க முடியுமா, இல்லை மன ரீதியாக கஷ்டப்படணுமா?
ஒன்னே பார்க்க முடியாதுப்பா. இது ஒரு மதத்தில் இல்லை, எல்லா மதத்திலையும் இது.
ம்.
இப்போ போன மாதம் ஒருத்த பள்ளம் நோண்டி என்ன போச்சிருங்க, இயேசு வந்து எழுப்பாருன்னு பத்துக்கு நான் பார்த்தியா போயிட்டான்.
ம்.
இயேசு வந்து எழுப்புவாரா?
ம்.
போனவர் போனவர் தான். இது மூடத்தனம், மொட்டுத்தனம்.
ம்.
அதே மாதிரி முஸ்லீமில் அந்த இந்த பண்டிகை வரும், அந்த பந்தத்தில் அடிச்சுப்பாங்க, உடம்பெல்லாம் ரத்தமாயிடும்.
மொஹரம். ம்.
அதே மாதிரி இந்துக்களில் வேலு குத்திக்கிறான், காவடி எடுக்கிறான், உடம்பெல்லாம் வேலு குத்துன்னு தேர் வலிச்சு போகிறான். இதெல்லாம் வந்து இவங்க ஒரு வெறி.
ஆனா இதுக்கும் தெய்வத்துக்கும் சம்பந்தம் கிடையாது.
ம்.
தெய்வம்ன்றது புனிதமானது, தெய்வம்ன்றது அமைதியானது. நீ அமைதியா போய் அதை வழிபட்டால் மட்டும்தான் வழிபட முடியுமே தவிர ஆரவாரத்துக்கும் தெய்வத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம்.
இதை தான் ரொம்ப அழகா அழுகணி சித்தர் சொன்னார். கடவுளை எப்படிடா கும்பிடணும்? கூட்டமாக கூடி ஓன்னு கத்தி கும்பிடலாமான்னா அதுக்குள்ள கடவுள் வழிபாடு கிடையாதுடா, அது உன்னுடைய ஆரவாரம்டா. கடவுள் வழிபாடு இருந்தது அமைதியாகணும், தனித்து இருக்கணும், நீ உன் மூச்சை அடக்கி இருக்கணும்னாரு. அதனால் சொன்னார், முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனை என் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேன். அந்த மாதிரி பன்னெண்டா தெய்வ வழிபாடுன்னார் இல்லையா? பாம்பாட்டி சொல்றார், உள்ளுக்குள்ளே உணர வேண்டும், உள்ளும் புறமும் அறிய வேண்டும், மெல்ல கனலை எழுப்ப வேண்டும், வீதி புனலில் செலுத்த வேண்டும், கள்ள புலனைந்தும் கடிந்து விட்டு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமேன்னார். அப்போ கடவுள் வழிபாடுன்றது அமைதியில் இருக்குது. ஆரவாரன்றது கூட்டு சேர்ந்துக்கின்னு ஆரவாரம் பண்ணிவிட்டு இவன் அவன் வெட்டி அவனை இவன் வெட்டி கட்சியில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கடவுள் வழிபாடு பண்ணுவான் இல்லையா? அது கடவுள் வழிபாடு இல்லைப்பா, அது ஒரு சும்மா மன சந்தோஷத்தை பண்ணுறது. நல்லா தண்ணி அடிக்கிறது, ஓ ஆன்னு கத்துறது, இருக்கிற ஆடு மாடெல்லாம் இவன் வாய் ருச்சிக்கு வெட்டுறது. கடவுள் கேட்டது, கடவுள் சொல்லுது, உன் உடல்ல ஒரு பீடி நெருப்பு பட்டா நீ எப்படி துடிக்கிறடா, அது மாதிரி தானேடா இன்னொரு உயிர் துடிக்கும். அதை ஏன்டா யோசிக்க மாட்டேற? மனித மனிதன் சொல்றியே, நீ மிருகமாடான்னு கேட்குறான் கடவுள். ஆனா இவன் மிருகு மாதிரி வாழ்ந்துக்குன்னா அப்புறம் நான் மனிதன் சொல்லிக்கிறதுல என்ன பிரயோஜனம்? சிந்திச்சு பார்க்கணும். நம்மளே யாருமே சொல்ல வேணாயா, நம்மளே சிந்திச்சு பாரு. உன் புள்ள கழுத்து அறுப்பியா கறி ஓனணும், உன் புள்ள கையை வெட்டிப்பியா கறி ஓனன்ட்டு. ஏன்? உன் உறவு, உன் மனசு இடம் கொடுக்க மாட்டேங்குது. ஆனா இன்னொரு ஜீவனை வெட்டி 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 துடிக்க துடிக்க வெட்டி போறியே, நீ மனிதனா மிருகமா சொல்லு? அதனால அதெல்லாம் தெய்வ வழிபாடு கிடையாது அது.
ம். அது இவங்க ஏற்படுத்திக்கிறது.
ஆமா.
ஐயா, இந்த பால் கடல் கடந்த விஷம் குடிச்சார் சிவன், அதை தடுத்தாங்க பார்வதி அப்படின்னு சொல்றாங்க.
ஏ
இறைவனின் கழுத்தை பிடிக்க முடியுமா?
ஆ ஆமா, பிடிச்சி பிடிக்க முடியும்.
உண்மையில் இதன் தத்துவம் என்ன ஐயா?
யார் பிடிக்க முடியும்? நீ நானும் போய் பிடிக்க முடியாது. இறைவி புட்சா, நீ நானும் போய் இறைவனுடைய கழுத்தை பிடிக்க முடியாதுப்பா.
ம்.
இப்போ உன் உன் கழுத்தை பிடிக்கணும்னா இங்கே யாருக்கு உரிமை இருக்குது? ஆனால் உன் பொண்டாட்டி கழுத்தை பிடிச்சிடுவா, யாரும் தடுக்க முடியாது.
ம்.
அது மாதிரி இறைவனுடைய கழுத்தை பிடிச்சா இறைவி பிடிச்சா, சக்தி பிடிச்சா அவளால் பிடிக்க முடியும். நம்மளால பிடிக்க முடியுமா? ஆ ஆ சக்தி பிடிச்சா நானும் போய் பிடிக்கணும், பிடிச்சோம்னா எரிஞ்சு போடுவோம்.
ம்.
ஏன்னா அதனுடைய வெப்பத்தை தாங்குற அளவுக்கு இந்த உலகத்தில் எதுக்கும் சக்தி கிடையாது. சிவத்தினுடைய வெப்பத்தை தாங்க இந்த உலகத்தில் எதுக்குமே சக்தி கிடையாது. அதனால தான் எல்லாத்தையும் அது கடந்து நிற்குது.
ம்.
அப்போ அந்த வெப்பத்துக்கு ஈக்குவலாக இருக்கிறது சக்தியினுடைய வெப்பம் தான்.
சராசரி மனிதனுக்கு கொஞ்சம் டிகிரி நூறு வெயில் வந்துச்சுனாவே தாங்க மாட்டான், நாலு நாளைக்கு எதுக்க மாட்டான். சிவத்தினுடைய வெப்பத்தை தாங்குவானா? சும்மா சொல்லிக்கிறது பாரு.
அப்போ தத்துவம் என்ன? விஷத்தை அப்படின்னா விஷம் குடிச்சாருன்னா எதை எதை சொல்றாங்கன்னு தெரியல.
விஷம் குடிச்சாருன்னு அமிர்தம் கடையும் போது வந்துச்சு. அமிர்தம் எதில் கடைஞ்சாங்க பாத்தியா?
கடல்ல பால் கடல் பால் கடல்ல கடைஞ்சாங்க.
பாற்கடல் எங்க இருக்குது? அதுபடி ஒரு கடல் இருக்குதா?
வயிறு
எதில் கடைஞ்சாங்க?
மத்து மலை மலை பாம்பு கயிறு
அப்போ அந்த கயிறு என்ன அது? அப்போ அதெல்லாம் போட்டு கடைஞ்சின்னு இருப்பாங்க அங்கே. இது எல்லாமும் உடல்லையே இருக்குது.
உடம்பு.
பாம்புன்றது உன் மூச்சு, மலைன்றது உன் தலை, பாற்கடல்ன்றது உன் வயிறு. இங்கே கடைஞ்சின்னா அமுதம் வரும்டா அப்படின்னு காட்டுறதுக்கு பண்ணாங்கப்பா. முதல்ல விஷம் வரும், அப்புறம் அமுது வரும் அப்படின்னு.
சரிங்க. ஸோ விசுவாசமா இருக்கணும்னு சொல்றாங்க எல்லாருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
சாதாரண உலகத்து வாழ்க்கையிலேயே விசுவாசமா இருக்கணும்னா அப்போ நம்மளை வாழ வச்சுட்டு இருக்கிற இறைவனுக்கு விசுவாசமா எப்படி இருக்கணும்?
சரி. அது தேவையில்லையா? ஏன்னா இவனால் தானே தொல்லை வரும். அதனால இவங்கிட்ட விசுவாசமா இரு. கடவுளால் மனிதனுக்கு தொல்லையே வராது. அதனால அதுக்கிட்ட விசுவாசமா இல்லைன்னாலும் பரவாயில்ல, என்கிட்ட விசுவாசமா இருன்றான். பொண்டாட்டி என்ன சொல்கிறா? என்கிட்ட விசுவாசமா இரு, உங்கள் அம்மா அப்பா கிட்ட கூட விசுவாசமாக இருக்காது. என்கிட்ட விசுவாசமா இல்லைன்னா உனக்கு சோறே கிடையாது.
ம்
புருஷன் என்ன சொல்கிறான்? என்கிட்ட விசுவாசமாக இரு, அப்போ தான் உனக்கு புடவை ஜாக்கெட்டு தங்கம் நகையெல்லாம் வாங்கி கொடுப்பேன் அப்படின்றான். அப்போது இந்த மாதிரி விசுவாசத்தை அடிமைப்படுத்தி விசுவாசப்படுத்தின்னுக்கிறாங்க.
ம்
ஆனால் இவன் யாருக்கு விசுவாசமாக இருக்கணுன்றதையே இவனுக்கு தெரியல, மறந்து போயிட்டான். இவன் உண்மையான விசுவாசமாக இருக்க வேண்டியது இறைவனுக்கு.
ம்
ஏன்னா உன் பொண்டாட்டி உன்னை படைக்கல இந்த உலகத்தில், உன் அம்மா படைக்கல, உன் அப்பன் படைக்கல இல்லையா?
ம் ஆமாம்.
ஆனா படைச்சவன் அவன், அவன் மேல விசுவாசமா இருக்கணும். ஆனா இவன் இருக்கிறது இல்லை. அதுக்கு தான் முன்னெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, உப்பிட்ட வரை உயிர் உள்ள வரை நனையன்னா.
ம்
ஏன்னா நீ அதனால் தான்டா இந்த உலகத்தில் வாழ்ந்த. உப்புன்னா என்ன உப்பு? என்ன உப்பு? சோத்துக்கு போட்டுக்கிற அந்த உப்பா?
சாப்பாடு.
<laughs> உப்புன்னா விந்துன்னு அர்த்தம். அந்த விந்தை யார் விட்டான் உனக்கு? உன் தாயும் உன் தகப்பனும்.
அப்போ ம்
நீ சாவர வரைக்கும் அவங்க மேலே பற்றா இருக்கணும்டான்னா. ஆனால் இவன் பொண்டாட்டி மேலே பற்றாயிடுறான், பிள்ளைங்க மேலே பற்றாயிடுறான் இல்லையா?
ம் ஆமாம்.
ஆனால் அப்போ உப்பிட்ட வரை உயிர் உள்ளவரை நினையன்னா அது நன்றி மறக்காத தன்மடான்னு.
ம்
இப்போ என்ன சொல்றான்? உப்பிட்ட வரை உயிர் உள்ள வரை அடின்றான். ஏண்டான்னா அவன் இருந்தா நான் சொல்லி காட்டுவான், அவனை கொன்னு போடுறான்றான். உலகம் மாறி போச்சுப்பா. நல்லதுக்கு காலம் இல்லை, தீமையை வளர்க்க ஆரம்பிச்சுட்டான்.
ம்
இது மனிதர்களே தான் தீமையை, கடவுளுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால யாரனா எப்படியாவது இருந்துட்டு போட்டோம், நம்ம நல்லதை நோக்கி பயணம் பண்ணுவோம், நம்மளால் முடிஞ்ச நன்மையை செய்வோம். என்ன வாழற வரைக்கும் அதை கடைபிடிச்சோம்னா அதுவே பெரிய தெய்வ வழிபாடாக மாறும்.
சரி.
அப்புறம் இன்னொரு கேள்விங்க, இந்த பக்தி வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுறாங்க.
ஆ கேளு கேளு. சரி
ஸோ ஒரு பண்டிகை நாள் ஏதாவது வந்துச்சுன்னா காலையில் எழுந்திரிச்சு ஆரவாரமாக பூஜை பண்ணுறாங்க. அப்புறம் அடுத்த நாள்லேருந்து விட்டுறாங்க. அவங்களுக்கு தோன்றப்போ விளக்கு ஏற்றுறாங்க, இல்லை பூஜை பண்ணுறாங்க.
சரி சரி.
ஸோ இது இதான வரமுறை என்ன? இந்த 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 நேரத்துலலாம் சாமி கும்பிடணும், இல்லை அவங்க நினைக்கிறப்ப கும்பிட்றாங்க, நினைக்காதப்ப விட்டுறாங்க. இது எப்படிங்கய்யா இவங்க சரியா? இது
இது மத வழிபாடு இருக்குது. இந்து மத வழிபாடு, முஸ்லீம் மத வழிபாடு, கிறிஸ்துவ மத வழிபாடு, இதெல்லாம் வழிபாடு, மத வழிபாடு, கடவுள் வழிபாடு இல்லை.
ஆமாங்க, சரிங்க.
இது எல்லாமே மத வழிபாடு, கடவுள் வழிபாடு கிடையாது.
மத வழிபாடு.
முஸ்லீம் மத வழிபாடு எப்படின்னா, வெள்ளிக்கிழமைனாக்கா கம்பல்சரி மசூதிக்கு போய் ஆகணும் ஒரு முஸ்லீமாக இருக்கிறவன்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா கம்பல்சரி சர்ச்சுக்கு போய் ஆகணும் ஒரு கிறிஸ்துவனாக இருக்கிறவன். ஆனால் இந்துக்களுக்கு என்னைக்கு கோயிலுக்கு போகணும் நீங்கள்?
ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு சாமி வச்சுருக்காங்க.
என்னைக்கு போவீங்க கோயிலுக்கு? இந்த நாளில் கண்டிப்பாக கோயிலுக்கு போகணுங்கன்னு போ என்னைக்கு போவீங்க?
போகணும்.
அப்புறம் உங்களுக்கே என்னைக்கு போன கோயிலுக்குன்னு தெரியல, எப்போ சாமி கும்பிட தெரியல, உங்கள் பொண்டாட்டிங்களுக்கு எங்கன்னு தெரியும் சொல்லு? நீங்களாவது ஏதாவது ஒரு நாள், இந்த நாள் கடவுள் வழிபாடு, இந்த நாள் சரியாக பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் பொண்டாட்டிங்க பண்ணுவாங்க. நீங்களே ஊரெல்லாம் சுற்றிங்கிறது பொண்டாட்டி சாமி கும்பிட்டு சோறு போட்டால் அந்த நேரத்துக்கு போய் சாப்பிட்றீங்க. அப்புறம் அவங்க எப்படி, அவங்களுக்கு சமயம் கிடைக்கும் போது தான் சாமி.